சாய்ராம். எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. இப்போது இதுதான் நம்மளோட சேனலோட பேர். ஏன்னா நமது சாயப்பான்னு வச்சுருந்தேன். சில பேர் வந்து சாயப்பா எனக்கு அது செஞ்சார், இதை செஞ்சார், என்னோட சாயப்பா அப்படின்லாம் வைக்கும்போது எனக்கு கொஞ்சம் கோபம் வரும். ஏன்னா சாயப்பா வந்து ஒருத்தருக்கு மட்டும் சொந்தமானவர் கிடையாதே, நம்ம எல்லாத்துக்கும் சொந்தமானவர் தான். அது என்ன என்னோட சாயப்பான்னு? அதனால தான் நமது சாயப்பான்னு வச்சேன். ஆனால் இப்போ எனக்கு கடந்த ஒரு பத்து இருபது நாளாக எல்லா புகழும் சாயப்பாவுக்கே அப்படின்னு சொல்லணும்னு தோணிக்கிட்டே இருக்குது. அது ஒரு என்னன்னு தெரில, சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது முழுமையாக நடந்ததுக்கப்புறமா நான் சொல்கிறேன். அது முழுமையாக நடந்தாலும் சரி, நடக்காட்டியும் சரி, அது அவரோட ஆசிர்வாதம். அவர் மனசு எப்படியோ அப்படியே நடக்கட்டும். அது எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுப்பேன். ஏன்னா இழந்தது சில கிடையாது, பல. அது பொருளாகட்டும், உயிர்களாகட்டும், எல்லாமே. அதனால் மனசு வந்து இதுக்கு மேலே கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே வைக்கிறதில்ல. ஏன்னா எதிர்பார்ப்பை வச்சு வச்சு ஏமாந்து போய் கடைசியில் வாழ்க்கை நம்மளுக்கு ஏதோ ஒன்று கற்றுக் கொடுக்குது பாருங்க, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு வாழ்கிறோம். அது ஏன் பாடத்தை கொடுத்து அதுக்கப்புறமா நம்ம வருந்தி வருத்தப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்கப்புறம் கற்றுக்கிற பாடத்தை விட டைரெக்டாக ஈஸியாக தெரிஞ்சுக்கலாமே. ஏன்னா எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, நம்மளுக்கும் எல்லாமே தெரியுது. ஆனால் நம்மளனால சில விஷயங்களை ஏற்றுக்க முடியறதில்ல. நமக்கு நல்லா தெரியும், ஆனாலும் அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் நம்ம மனசு நமக்கு அப்படி இல்லை, நம்ம வாழ்க்கை அந்த மாதிரி இல்லை, நான் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் தான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், சரியா? அப்போது வந்து நம்மளோட சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாரும் நம்மளை கேலியும் கிண்டலுமா செய்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம்? நம்ம இவங்கள விட பெட்டராக வாழணும். அவன் பாரு அப்படி வச்சுருக்கான்ல, அவனை விட நான் ஒரு கார் வாங்கி காட்டுறேன் பாரு, நான் ஒரு வீடு வாங்கி கட்டுறேன் பாரு, இவன் செம்மையாக வீடு கட்டியிருக்கான் பாரு, நான் ஒரு வீடு வாங்கி கட்டுறேன் பாரு அப்படின்லாம் நினச்சி வாழவே கூடாது. ஏன்னா அவங்க வீடு கட்டுறாங்க, இன்னைக்கு கட்டுறாங்க, நாளைக்கு நம்ம வாங்க கட்ட போகிறோம். அவங்க இன்னைக்கு கார் வாங்குறாங்க, நம்ம நாளைக்கு கார் வாங்க போகிறோம். அவ்வளோதான். எல்லா மனுஷங்களுக்கும் எல்லா வாய்ப்புகளும் கொட்டி கிடந்துட்டு தான் இருக்குது. நம்ம தான் அதை சரிவர சூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா எல்லாத்தையும் உதாசீனப்படுத்தி உதாசீனப்படுத்தி நம்மளுக்கு செட் ஆகாது, நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு நம்ம நம்மளால் செய்ய முடிஞ்சதை கூட சோம்பேறித்தனத்தினாலேயோ வேறு சில காரணங்களாலேயோ அதை உதாசீனப்படுத்திட்டு நம்ம போகிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், அடுத்தது பெட்டராக எதை பண்ணலாம் பண்ணலான்னு தேடிட்டே இருக்கோமே ஒழிய எதையும் பெட்டராக செய்ய முடியறதே இல்லை.
நம்மளை கேவலமாக நினைக்கிறவங்களுக்கு முன்னாடி, அது ரொம்ப க்ளோஸான உறவினர்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது சம்மந்தப்பட்ட அந்த உறவினருக்கு சம்மந்தப்பட்டவங்க நம்மளுக்கும் ரொம்ப சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நிறையா பேர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நான் இவங்களை விட நல்லா இருக்கேன் பாரு அப்படிம்பாங்க. ஆனால் அப்படி நல்லா இருக்க போகிறோமா இல்லையா அப்படின்றது கடவுளோட கையில் தான் இருக்குது. நம்ம ஏன் அப்படி சொல்லணும்? எதையுமே சொல்லாதீங்க. நான் அவனை விட நல்லா இருப்பேன், நான் அவங்கள விட நல்லா இருப்பேன், நான் அவங்கள விட பீட்டாக இருப்பேன், நான் அவங்கள விட நல்லா படிப்பேன், அவங்கள விட பெரிய வேலைக்கு போவேன் அப்படின்றதெல்லாம் தேவையே இல்லை. நாம் மற்றவங்களுக்காக வாழ்கிறதுக்கு வரவே இல்லையே. முதல்ல நமக்கான வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். நம்ம நல்லா மூணு நேரம் சாப்பிட்றோமா, நல்ல ஒரு தூங்குறதுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கா, அதுக்கப்புறமா அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் சொந்த வீடு வேணுன்றது தான் ஆசை. அது இறைவனுடைய கட்டளை. எப்போ நம்ம கிட்ட வரணும்னு இருக்கோ அப்போ வரும். அதற்குண்டான முயற்சிகளை நாம் எடுக்கணும். எடுத்தோன்னா கண்டிப்பாக வரும். நம்ம எங்கெங்கெல்லாம் முயற்சி எடுக்கிறோமோ அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அத்தனையும் அவர் வழிகாட்டுவார், அவர் ந- வழி நடத்துவார். இது நான் கண்கூடாக பார்த்த விஷயம், நம்பிக்கையான விஷயம். ஏன்னா நான் உடஞ்சி போன நாட்கள் எல்லாம் தைரியம் ஊட்டுறதுக்காக வந்தார். ஏன்னா அப்போ தான் இவர் நம்ம அப்பா, நம்ம அப்பா இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கவலை அப்படின்னு மனசு ஸ்ட்ராங்காக சொல்லும். இத்தனை நாள் நான் பேசாமல் இருந்தேன்ல, அதுக்கு கூட ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா பேசவே முடியல. எனக்கு கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. நான் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா போய் ஊசி போட்டுட்டு வருவேன், மாத்திரை சாப்பிடுவேன், எல்லாம் பண்ணுவேன். இருந்தாலும் எனக்கு வந்து பேச முடியல. அதனால் இப்போ கூட பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி குடிச்சிட்டு தான் வந்தேன். சுடுதண்ணி நல்லா சுருக்கு சுருக்குன்னு கொடுங்க. எல்லாத்துக்கும் தொண்டையெல்லாம் இன்ஃபெக்ஷன் இருக்க தான் செய்யும். இது மார்கழி மாதம் குளிர் வேறு பயங்கரமாக இருக்கும். எல்லோரும் பார்த்துக்கோங்க. முக்கால்வாசி சுடுதண்ணி குடிங்க, சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாரை விடவும் யாருக்காகவும் வாழ்கிறதுக்கு வரவே இல்லை. நமக்காக தான் வாழணும். நாம் குழந்தைங்களுக்காக, வீட்டுக்காக, அம்மா அப்பாவுக்காக, எல்லாத்துக்காகவும் இருந்தாலும் ஒரு மனசு, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒரு தனியான ஒரு மனசுன்னு நம்மளுக்கு இருக்கும் தெரியுமா? உருகி உருகி லவ் பண்ணுற பொண்ணாகட்டும் பையனாகட்டும், அவங்களுக்கு கூட தனிப்பட்ட ஒரு இது சுதந்திரம், தனிப்பட்ட ஒரு ஒரு உரிமை, தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட எண்ணங்கள், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் மதிப்பு கொடுங்க, சரிங்களா? என்றைக்குமே யாரோட சுதந்திரத்துலையும் யாரும் தலையிடாதீங்க. அதாவது பெரியவங்களுக்கு சொல்கிறேன், சின்னவங்களுக்கு தெரியாது எது நல்லது எது கெட்டது, எப்படி போகணும் எப்படி வரணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், இதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்புறம் ஒரு விஷயம், நம்மளோட குழந்தைங்க கிட்ட நாம் என்ன சொல்லி சொல்லணும். அவங்களுக்கு ஏதாவது சொல்ல வர்ற விஷயத்த சொல்லிடணும். நம்ம பையனுக்கு எல்லாம் தெரியும், நம்ம பையன் எல்லாம் நல்லபடியாக இருப்பான் அப்படின்னு மட்டும் என்றைக்கு நம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்ம பையன் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும், நம்ம பொண்ணு நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும், நம்மளோட குழந்தைங்க அது வீட்டை விட்டு வெளியே போனால் கெடுறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. சரியா? அது ஒரு போலியான வாழ்க்கையை வாழ்கிற மாதிரியான வழியை நாமளே உண்டாக்கி விடக்கூடாது. அதனால் எல்லாத்தையுமே வச்சுக்கணும். அதாவது ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம். எந்த இடத்துல ஃப்ரெண்டாக வச்சுக்கணுமோ அந்த இடத்துல ஃப்ரெண்டாக வச்சுக்கணும். எந்த இடத்துல அம்மா அப்பாவாக வச்சுக்கணுமோ அந்த இடத்துல அம்மா அப்பாவாக வச்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்கன்னா அவங்க சொல்கிறத நாம் கேட்போம். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு மனசுல ஆணித்தரமாக பதிய வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையை நாம் தாங்க வாழணும். நம்ம ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழலாம். அதாவது என்னென்னா, அதாவது அதி பயங்கரமான அபான் அபரிமிதமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு அவசியமே இல்லை நம்மளுக்கெல்லாம். ஏன்னா நாமெல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஏன்னா நம்ம எந்த சுச்சுவேஷனில் நம்ம இப்போ இருந்தாலும் நம்மளை பார்த்து கூட ஏக்கப்படுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே தெரியுமா? ச்சே, இவங்கள மாதிரி இல்லைல்ல, இவங்க ஃபேமிலி மாதிரி இல்லைல்ல, இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மாதிரி யாரும் இல்லைல்ல, இவங்க பாருங்க கஷ்டப்பட்டாலும் கூட நல்லா நிம்மதியாக இருக்காங்க பாருங்க, நம்மளை மாதிரி யாரும் இல்லைல்லன்னு. எவ்வளவோ நாள் தம்பி சொல்லியிருக்கியான், ஏம்மா குடிசையில் இருக்கிறவங்க மாதிரி நம்மளால ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியுமாம்மா அப்படின்னு தம்பி கேட்டிருக்கான். அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த இதுவுமே இல்லை. ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதாவது கடன் பிரச்சனை இருக்கா? கிடையாது. அவங்கெல்லாம் அன்றாடம் என்ன வேலை செஞ்சாலும் அன்னன்னைக்கு இந்த பாசி ஊசிலாம் விற்கிறாங்க பாருங்க, அன்னன்னைக்கு முதல்ல போடுவாங்க, பின்னிக்கிட்டே இருக்குங்க, பாசி ஊசி வாங்குங்க. ஆனால் நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க. இதுலேயும் ரோட்டோரத்தில் மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்கு எந்த தேவைகளும் இருக்க முடியாது. அவங்கள மாதிரி நம்ம வாழ முடியாது, அது ஓகே. ஆனால் மற்றவங்களுக்கு இவன் நம்ம ஒன்று வாங்கிட்டோம்னா, ச்சே அவன் வாங்கிட்டான் பரவாயில்ல அப்படின்றதுக்காக நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். நம்மளால் எப்படி வாழ முடியுதோ அப்படி வாழ்வோம். ஒருத்தங்களை விட பீட்டடிக்கணும்னு அவசியமே இல்லை. நாம் இருக்கிற நிலைமைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போனாவே ஓகேவான வாழ்க்கை தான். ஒரு நிம்மதி வேணும். அப்பாடா வேலைக்கு போனோமா, வந்தோமா, சம்பாரிச்சோமா, புள்ள குட்டியெல்லாம் நல்லபடியாக பார்த்தோமா, பெற்றவங்களெல்லாம் நல்லபடியாக பார்த்தோமா, உறவுக்காரங்களுக்கெல்லாம் ஏதாவது செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சோமா, ஒரு நிறைவான சு சொ சொந்த பந்தங்களோட, உற்றார் உறவினரோட சந்தோஷமாக நிறைவான நம்மளால் முடிஞ்ச உதவிகளெல்லாம் மற்றவங்கள்ட்ட செஞ்சுட்டு ஹாப்பியான வாழ்க்கையை வாழ்ந்தால் போதுங்க. இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக செய்யுங்க. உங்களுக்கு இருக்கிற கஷ்டம்லாம் என்றைக்கே வரவே வராது. ஏன்னா நம்ம மனசு தான் மாறிடுச்சே. நம்ம யார்கிட்டையும் சண்டை போடுறதில்ல, யார்கிட்டையும் கோபப்படுறதில்ல, யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கறதும் இல்லை. நம்மளால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய்கிறோம். அப்போ நம்மளுக்கு பகையாளின்றது யாருமே இருக்க மாட்டாங்க. நம்மளை யாருமே மோசமாக பேசுறதுக்கான வழியே கிடையவே கிடையாது. அதனால் நம்ம ஒரு சூப்பரான வாழ்க்கையை வாழலாமா? கொஞ்சம் யோசிங்க. நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளையெல்லாம் நிறைகளாக ஆக்குவோம். எல்லாருமே எப்போதுமே நிறைகளாக இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்கும். எந்தெந்த குறை இருக்குதோ அதையெல்லாம் நிறையாக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நம்ம அடுத்த கட்டம் போகணும்ல, நம்ம நல்லபடியாக வாழணும்ல. நம்மளை ச்சீ இவங்கெல்லாம் எதுக்குமே உதவாத ஜென்மங்க அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி நம்ம சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும். அவங்களுக்காக வாழ வேண்டியது இல்லை, நமக்கான ஒரு வாழ்க்கையை நம்மளை நம்பி இருந்த நம்ம குடும்பம் மற்றவங்கள பார்த்து ஏக்கப்படாத மாதிரி வாழ வைக்கிறது ஒவ்வொரு ஆண்மகனோட ஒரு இது கடமை. ஆனால் பெண் பெண்களுக்கும் சொல்கிறேன், அந்த ஆண்மகன் சம்பாரித்து கொண்டு வந்து கொடுத்தான்னா அந்த பெண்களும் அதுக்குரிய மதிப்பை கொடுத்து குடும்பத்தையும் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டோம்னாவே எல்லாமே மாறிடும். எத்தனை மனஸ்தாபங்கள் கொண்ட குடும்பங்களாக இருந்தாலும், எத்தனை மனஸ்தாபம் இருக்கிறவங்களா ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்ந்தாலும் எல்லாருமே மனுஷங்க தான், சரியா? நாம் நன்மை செய்வோம். அவங்க என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க நம்மளுக்கு, அவங்களுக்கு நம்ம நன்மையவே செய்வோம். ஒரு காலகட்டத்தில் அவங்க உங்களுக்காக ஆஹா நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு உங்களுக்காக வருத்தப்படுவாங்க. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. மன்னிப்பு மனசால கேட்பாங்க, வெளியே காட்டி கூட மனசால கேட்பாங்க. அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்க மாறிடுவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகளாகட்டும், மாமனார் மாமியாராகட்டும், அம்மா அப்பாவாகட்டும், யாராக இருந்தாலும் சரி மாறிடுவாங்க. அதனால் நம்பிக்கையாக இருங்க. சாயப்பா இருக்காரு. எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளை சரணம்.